அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் வருது. இந்த மக்களவைத் தேர்தலை ஒட்டி உங்கள் ஏரியாவிலெல்லாம் யார் யாரெல்லாம் வேட்பாளர்கள், உங்கள் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் பார்த்துக்க முடியும். அதற்காக ஒரு பிரத்யேக ஆப்பையும் வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டாவே நம்ம ஃபுல் டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்க முடியும். யார் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அவங்க அஃபிடவிட் தாக்கல் பண்ண விவரங்கள், அவங்களோட சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே வந்து அதிலே போட்டிருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் உங்களுடைய கைபேசியிலே நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த வீடியோவை நம்ம வெளியிடுற நோக்கம் என்னென்னா, இன்றைக்கு இருக்க ஜென்ரேஷன் நிச்சயமாக இது போன்ற விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லாமே இன்றைக்கி நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் கையில் வச்சுருக்கோம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு விழிப்புணர்வு தான். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ உங்கள் ஏரியா, உங்கள் தொகுதியில் வந்து ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க அப்படின்னா, அவங்க இந்த வருடம் எவ்வளோ சொத்து மதிப்பு அதில் அப்டேட்டில் காட்டிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதே அஞ்சு வருஷம் முடிஞ்சு அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட சொத்து மதிப்பு மறுபடியும் வந்து எவ்வளோ காட்டுறாங்க அப்படிங்கும் போது எவ்வளோ சொத்து மதிப்பு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வந்து நம்ம செக் பண்ணிக்க முடியும். அப்போ ஊழல் பண்ணுறாங்களா என்னங்கிற விவரங்களை வந்து நம்ம வந்து அன்லைன் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக இந்த விழிப்புணர்வுகளாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு அதில் கூகுள் ப்ளே ஸ்டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கினவ் your candidate அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து kyc அப்படிங்கிற டைப்பில் வந்து ஒரு ஆப் வந்து நிற்கும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பு தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்குவோம். Election கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்களுடைய ஆப்பு தான் இது. இதில் ப்ரெஸ் ஷீட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்கள, அதை கிளிக் கொடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த தொகுதி வேணுமோ அந்த தொகுதியை வந்து நீங்கள் சர்ச் பண்ணால் கூட இங்கே டீட்டெயில் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செலக்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் election ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தான் பார்க்க போகிறோம். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த ஒன்று இருக்குது, election மே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன்று நடந்தது இருக்குது. நம்மளுக்கு இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு election தான் தேவை. ஸோ அதை வந்து நம்ம கிளிக் கொடுத்துக்கலாம். கிளிக் கொடுத்துட்டு நம்ம செலக்ட் ஸ்டேட்டு, அதாவது நம்ம ஸ்டேட்டை கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. இப்போ செலக்ட் வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட்ரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எந்த நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி, ஆகவே அதை நான் கிளிக் கொடுத்துக்கிறேன். கிளிக் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ யார் யாரெல்லாம் எங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர்களாக இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் வந்துடுது. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. இதில் இவங்களோட விவரங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அவங்க நேமுக்கு நேராக நம்ம கிளிக் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக வந்து இப்போ நம்ம ஓபிஎஸ் அவங்களுடைய நம்ம டீட்டெயிலை வந்து நம்ம பார்க்கலாம். எங்கள் தொகுதியில் வந்து அவர் சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறாரு. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம பார்க்கலாம்.
அவங்க நேமுக்கு நேராக நம்ம கிளிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில் எல்லாமே நம்மளுக்கு வந்துடுது பாருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக தான் அவர் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட ஏஜ் எழுபத்தி நாலு வயசு அவருக்கு. அவரோட அபிடவிட் வந்து நம்ம கீழே கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கிரிமினலா அன்கிரிமினலா அப்படிங்கிறத கீழே போட்டிருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யார் யார் மேலே வழக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கீ அவங்க பேரில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கிரிமினல் அப்படின்னு சொல்லி வந்துடும். இவர் அன்கிரிமினல்னு போட்டிருக்காங்க. மேலே எந்த அவரோட அபிடவிட்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம். திரு ஓபிஎஸ் அவர்களுடைய அபிடவிட் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பக்கங்கள் வந்து இந்த அபிடவிட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அவங்களோட சொத்து மதிப்பு என்ன, அவங்க என்ன ஜாப் பார்க்குறாங்க, எல்லா டீட்டெயிலையும் வந்து இதில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்கள் ஏரியாவில் இது போன்ற வேட்பாளர்களுடைய விஷ விவரங்களை பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா போய் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. ஸோ இது அடுத்த நம்ம election இல் வந்து அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம தேடி எடுத்து ஸோ சொத்து மதிப்புகளை நம்ம கணக்கீடு செஞ்சுக்க முடியும். இது போன்ற உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுடைய டீட்டெயிலையும் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த ஆப்போட லிங்க் வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு ஒரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.